இப்போ கிரிக்கெட் உலகத்துல ICC வந்து நிறைய ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி வந்து போன மாசமே சில ரூல்ஸ் எல்லாம் வந்து என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதையும் சேர்த்து இப்போ புதுசா என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து 50 ஓவர்ஸ் மேட்ச்ல வந்து ரெண்டு எண்டுமே நியூ பால்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, ரெண்டு பால் யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து கிட்டத்தட்ட 50 ஓவர் வரைக்குமே இருந்துச்சு. இப்போ என்னன்னா 34 ஓவர் வரைக்கும் தான் அந்த ரெண்டு பால் யூஸ் பண்ண முடியும், இந்த எண்டுக்கு ஒன்று இந்த எண்டுக்கு ஒன்று அப்படிங்கிறத. 34 ஓவர் கழிச்சு அந்த பவுலிங் டீம் ரெண்டு பால்ல ஏதாச்சும் ஒரு பால் வந்து சூஸ் பண்ணணும். சூஸ் பண்ணதுக்கு அப்புறம் மீதி இருக்கிற அந்த 16 ஓவரும் அந்த பால்ல தான் போடணும். இப்படிங்கிற விஷயத்த போன மாசமே வந்து ICC வந்து ரூல்ஸ் வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா கன்கஷன் சப்ஸ்டியூட். கன்கஷன் சப்ஸ்டியூட் வந்து நீங்க இஷ்டத்துக்குலாம் மாற்ற முடியாது. ஆல்ரெடி நீங்க வந்து லெவன்ஸ் கொடுக்கும் போதே கூட வந்து 5 பேர் பிளேயர் இருக்கணும். இப்போ ஒரு விக்கெட் கீப்பர் இருக்காருன்னா விக்கெட் கீப்பருக்கு, பவுலர்னா பவுலர், அந்த மாதிரி லைக் அண்ட் லைக் இருக்கிற மாதிரி ஒரு 5 பிளேயரோட பேர் இருக்கணும். அவங்கள வச்சுதான் நீங்க வந்து கன்கஷன் ஆகும்போது சப்ஸ்டியூட் வந்து மாற்ற முடியும். இதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒயிட் பால் வந்து ரூல்ஸ் வந்துட்டு ஒரு சேஞ்ச் ஆகுது. ஆல்ரெடி வந்து நம்ம பாப்பின் கிரீஸ் பக்கத்துல இருக்கிற அந்த லைனை தான் வந்து நம்ம ஒயிட் கைட்லைன் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அது வந்து ஒயிட் கைட்லைன் தான், ஒயிட் லைன் கிடையாது. அதுவே வந்து ஸ்டில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு பார்வை எல்லாருக்குமே இருக்கு. இப்ப நம்ம IPLல கூட பார்த்திருப்போம், பேட்ஸ்மேன் நகர நகர ஒயிட் லைனோட இது வந்து மாறுதுல, அதே போலதான் இப்ப T20லயும் கொண்டு வர போறாங்க, 50 ஓவர் மேட்ச்லயும் கொண்டு வர போறாங்க இன்டர்நேஷனல் லெவல்ல. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா DRSலயுமே வந்து ஒரு சேஞ்ச் கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னு பார்த்தா ஒரு பேட்ஸ்மேன் இப்ப அவுட் ஆயிட்டாரு. என்ன மாதிரினா விக்கெட் கீப்பர் வந்து காட் பிஹைண்ட் பண்ணிட்டாரு, அவர் வந்து அவுட் கேட்கிறாரு. கடைசியில பார்த்தா அது பேட்ல படாம ஒரு பேட்ல படுது. ஆனா அந்த பேட்ல படும் போதுமே LBW check பண்ணுவாங்க. அந்த செக் பண்ணும்போது அங்க வந்து ஒரிஜினல் டெசிஷன்ல வந்து அம்பையர்ஸ் கால்னு இருக்கும். இப்போ இது வந்து என்ன பண்றாங்கன்னா அவுட்டுனே மாத்துறாங்க. இப்போ ஒருவேளை அந்த LBW பட்டு அது அவுட்டுன்னு இருந்துச்சுன்னா, அவுட் ஆயிட்டா அம்பையர்ஸ் டெசிஷன்ல அது வந்து அவுட் இல்லைன்னு போயிடும். அதனால இப்போ வந்து அவுட்டுங்கிறதுனால அது அவுட் ஆயிடுவாரு. ஸோ இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன ஸ்லைட் சேஞ்சஸ் வந்து பவுலர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரியான சேஞ்சஸ் வந்து ரூல்ஸ் வந்து மாத்திருக்காங்க, ரிவைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு அடுத்து பார்த்தா இன்னொன்னு DRS review. DRS ரிவ்யூல வந்து குரோனாலஜிக்கல் ஆர்டர் படி யாரு முதல்ல கேட்குறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் ரிவ்யூ எடுக்க போறாங்க. அதுக்கு அடுத்து தான் ரெண்டாவது கேட்டவங்களுக்கு ரெண்டாவது ரிவ்யூ இப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் மாத்திருக்காங்க. இதுக்கு அப்புறமா இன்னொன்னு என்னன்னா, சில பேர் வந்து வேகமா ஓடணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இந்த சைட்ல இருந்து அந்த எண்டுக்கு ஓடணுங்கிறதுனால டெலிபரேட்டா வந்து ரன்னை வந்து ஷார்ட் பண்ணுவாங்க. அதாவது அங்க எய்த்த மாதிரி இருக்கிற கிரீஸ்ல பேட்டை படாமலே முன்னாடியே வச்சுட்டு கூட ஓடுவாங்க. அப்படி ஓடும் போது ஒன் ஷாட் கொடுப்பாங்க. அதாவது ஒரு ரன், அந்த ரன் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒன் ஷாட் கொடுப்பாங்க. பட் இந்த முறை எப்படின்னா, இந்த மாதிரி டெலிபரேட்டா பேட்டிங் டீம் வந்து ரன்னை வந்து ஷார்ட் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு 5 ரன் வந்து பெனால்ட்டி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம பொதுவா பால்ல வந்து எச்சில் தடவுறது வந்து இப்ப பேன் பண்ணிட்டாங்க. ஆஃப்டர் பேண்டமிக் வந்து அதை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
ஆனா சில டீம்கள் என்ன பண்றாங்கன்னா அதை ஒரு யுக்தியா கையாளுறாங்களா, பந்தை வந்து சேஞ்ச் பண்றதுக்காக எச்சில தடவி அதை வந்து அம்பையர்ஸ் கண்டுபிடிக்கும் போது அந்த பாலை வந்து சேஞ்ச் பண்ண போறாங்களா, இதவே வந்து ஒரு டெக்னிக்கா இவங்க யூஸ் பண்றதுனால இனிமேல் நீங்க எச்சில் தடவினாலும் பந்தை மாத்த மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐசிசி ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் இன்னொரு சூப்பரான விஷயம் என்னன்னா, டெஸ்ட் மேட்சஸ்லயும் ஸ்டாப் கிளாக் இனிமேல் ஒர்க் ஆகும். அதாவது ஓவர்லேருந்து இன்னொரு ஓவர் மாத்துறப்போ 60 செகண்ட் தான் டைம், அதை வந்து ஸ்டாப் கிளாக்ல இது பண்ணுவாங்க. 2 தடவை வரைக்கும் பார்ப்பாங்க, வார்னிங் தருவாங்க. மூணாவது தடவை இதே ஃபாலோ பண்ணா 5 பெனால்டி ரன்ஸ் வந்து டீமுக்கு கிடைக்கும். அதாவது எய்த்தாப்ல ஆடுற +5 ரன்ஸ் வந்துட்டு பேட்டிங் டீமுக்கு கிடைக்கும். இது ஒவ்வொரு 80 ஓவருக்கும் இது பொருந்தும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஐசிசி ரூல்ஸ் ரிவைஸ் பண்ணதை வச்சு எல்லாம் பார்க்கும்போது மோஸ்ட்லி வந்து பவுலர்ஸ்க்கு நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் வந்து அவங்க தெரிவிச்சிருக்கதா சொல்றாங்க. அதே போல உங்களுக்கு இதுல என்னென்ன பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது, அதாவது இதை வந்து இன்னும் மாத்தலாம் அப்படிங்கிற மாதிரியான உங்களுக்கு ரூல்ஸை ரிவைஸ் பண்ணலாம் அப்படின்னு தோன்ற விஷயங்களையும், இதுல என்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க.